வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா காராக காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இங்கே குட்டி குட்டியாக தெரியுறது எல்லாமே கார் தாங்க. இவ்வளோ கார் நிற்கிது, எதுக்குடான்னு பார்த்துக்கிட்டு இருந்தப்போ தான் பின்னாடி வந்து ஒரு Cargo Ship வந்து டாக் ஆகிட்டு இருந்துச்சு. நீங்களே பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமான ஷிப்பாக இருக்குன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம க்ரூஸ் ஷிப் அளவுக்கு பெருசாகவே இருக்குது. ஏன்னா இதில் உள்ள ஃபுல்லுமே காரை தான் லோட் பண்ணுவாங்க. குறைஞ்சது என்னோட கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு டூ தௌசண்ட் கார் வரையும் இதில் லோட் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் நிற்கிற காரை எண்ணி பார்த்ததில் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே தான் இருந்துச்சு லைன்ஸ்லாம். மேபி அதுக்கு மேலே கூடயும் இருக்கலாம், நிறைய கார் லோட் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த ஷிப்பை எப்படி ரோப் போட்டு டைப் பண்ணி கட்டி டாக் பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை அஸ் யூஷுவல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற நிறைய பேர்த்துக்கு டவுட் வந்திருக்கும், இதில் எப்படா காரை லோட் பண்ணுவாங்கன்னு. இப்போ மொதல் க்ரூ இதில் எப்படி போயிட்டு வருவாங்கன்னு க்ரூக்குரிய வழியை பார்ப்போம். இந்த லேடர் வழியாக தான் க்ரூலாம் போயிட்டு வருவாங்க. இதோட இன்னொரு பின்னாடி பெரிய பிளாட்ஃபார்ம் ஒன்று ஓப்பன் பண்ணுவாங்க. காரை ஒன் பை ஒன் டிரைவ் பண்ணி அந்த பிளாட்ஃபார்ம் வழியாக கப்பலுக்குள்ளே ஏற்றுவாங்க.
மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.